ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஏலக்காயோட நன்மைகளை பற்றி பார்க்க போகிறோங்க. கண் பார்வை அதிகரிக்கிறதுக்கு இந்த ஏலக்காய் ரொம்பவே வந்து நல்லது. கிட்ட பார்வை, தூர பார்வை, கண் மங்கலாக தெரியுது, கண்ணில் அடிக்கடி நீர் வடிதல், இந்த மாதிரி எல்லா பிரச்சனைகளையும் போக்கி கண் பார்வையை தெளிவாக நல்லா வைக்கிறதுக்கு இந்த ஏலக்காய் ரொம்பவே உதவியாக இருக்குதுங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா நறுமணத்தையும் சுவையையும் அதிகரிக்கக்கூடியது அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். அதையும் தாண்டி இதில் ஏராளமான ஊட்டச்சத்துக்களும் மருத்துவ குணங்களும் இருக்குதுங்க. இது நம்ம கண்களுக்கு அவசியமான சத்துக்கள் இதில் நிறைய இருக்குது. கண் பார்வையை அதிகரிக்கிறதுல இந்த ஏலக்காய்க்கு முக்கிய பங்கு இருக்குன்னே சொல்லணும். ஒரு டம்ளர் தண்ணியில் ரெண்டு ஏலக்காயை போட்டு நல்லா ஒரு 20 நிமிஷத்துக்கு அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க வைங்க. கொதிக்க வச்சு அப்புறமா வந்து நீங்கள் இதை குடிக்கணும். நீங்கள் ஒரு 5 நிமிஷத்துக்கு கொதிக்க விடுங்க. அப்படியே 5 நிமிஷத்துக்கு நீங்கள் வந்து கொஞ்சம் தாராளமாக வந்து நீங்கள் பொறுமையாக இருப்பீங்க அப்படின்னா ஒரு டம்ளர் தண்ணியில் ஒரு 2 ஏலக்காய் போட்டு ஒரு அரை மணி நேரத்துக்கு ஊறட்டும். நீங்கள் கொதிக்க கூட வைக்க வேண்டாம். அரை மணி நேரத்துக்கு உங்களுக்கு பொறுமை இருக்குது அப்படின்னா ஒரு அரை மணி நேரத்துக்கு வந்து ஊற வச்சு அப்புறமா எடுத்து நீங்கள் குடிச்சிங்க அப்படின்னா காலையில் வெறும் வயிற்றுல குடிக்கணுங்க. அப்படி குடிச்சிங்க அப்படின்னு 2 டைம் குடிக்கலாம். காலையில் வெறும் வயிற்றுலையும் குடிக்கலாம், நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடியும் வந்து குடிக்கலாங்க. அரை மணி நேரம் ஊற வச்சு குடிக்கலாம். அப்படி அரை மணி நேரம் வந்து உங்களுக்கு ஊற வச்சு குடிக்கிறதுக்கு உங்களுக்கு நேரம் இல்லை அப்படின்னா ஒரு டம்ளர் தண்ணியில் 2 ஏலக்காய் போட்டு ஒரு 5 நிமிஷம் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க வச்சு குடிக்கலாங்க. ரெண்டுமே எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். ஆனால் நீங்கள் ஊற வச்சு குடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு பயன் வந்து நல்லா கிடைக்கும். இதை வந்து வெறும் வயிற்றுல காலையிலையும் குடிக்கலாம், நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடியும் வந்து குடிக்கலாங்க. ஏலக்காயில் பார்த்தீங்க அப்படின்னா விட்டமின் ஏ சத்து நிறையவே இருக்குது. இது கண் பார்வையை வந்து அதிகரிக்க வல்லதுங்க. ஏலக்காய் நல்ல ஒரு குளிர்ச்சி தன்மை கொண்டது. நம்ம உடம்பை நல்ல குளிர்ச்சியாக வந்து வச்சு கொடுங்க. அதை விட அதிகமாக கண்ணுக்கு நல்ல குளிர்ச்சியை தரக்கூடியது. இப்போல்லாம் நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா கம்ப்யூட்டர், லேப்டாப், மொபைல், டிவி அப்படின்னு எப்போவுமே பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. அதனால் கண்ணுக்கு ரொம்பவே வந்து பாதிப்பு ஏற்படுது. கண் பார்வை, நரம்பு வறட்சி ஏற்படுது கண் பார்வையில். இதனால் கண் ரொம்பவே வந்து சூடாயிரும். இதை குறைக்கக்கூடிய தன்மை இந்த ஏலக்காயில் நிறையவே இருக்குதுங்க. எல்லாருடைய வீட்லேயும் வந்து இருக்கக்கூடிய ஒன்று தான் இந்த ஏலக்காய். இது தொடர்ந்து ஒரு 25 நாளைக்கு நீங்கள் குடிச்சிட்டு வரும்போது ரொம்பவே வந்து நல்ல ரிசல்ட் கொடுக்கும். ரொம்ப எளிமையான வீட்டு வைத்தியம்தான். குடிச்சு பாருங்கள், நிச்சயமாக கண் பார்வை ரொம்ப தெளிவாகுங்க. அதே மாதிரி இந்த ஏலக்காய் தண்ணி குடிக்கிறதுனால அஜீரண கோளாறு இதெல்லாம் வந்து சரியாகுங்க. பசியின்மை, வயிறு உப்புசம், வயிற்று வலி, வயிற்று பொறுமல் இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்களும் இந்த ஏலக்காயை வந்து நீங்கள் தாராளமாக குடிக்கலாம். காலையில் வெறும் வயிற்றுல குடிக்கிறதுனால பார்த்தீங்க அப்படின்னா மாற்றங்கள் வந்து உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி நெஞ்சு சளி, மூச்சு விடுறதுல சிரமம், மூச்சு திணறல் இந்த மாதிரி பிரச்சனை உள்ளவங்களுக்கும் இந்த ஏலக்காய் தண்ணியே வந்து நீங்கள் வந்து குடிக்கலாங்க. அதே மாதிரி நிறைய பேருக்கு இருக்கிற ஒரே பிரச்சனை என்ன அப்படின்னா வாய் துர்நாற்றம். நம்ம சாப்பிட்ற உணவு சரியாக ஜீரணம் ஆகாமல் இருந்தாலும், ஜீரண உறுப்பில் ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் நிச்சயமாக வந்து உங்களுக்கு வாய் துர்நாற்றம் ஏற்படும். வாய் துர்நாற்றம் போக்கணும்னு நினைக்கிறவங்களும் இந்த ஏலக்காய் தண்ணியை வந்து குடிக்கலாங்க. நம்ம உடம்புல நச்சுக்கள் சேர்ந்து நோய் எதிர்ப்பு சக்தி இல்லைன்னாலும் இந்த ஒரு டம்ளர் ஏலக்காய் தண்ணியை நீங்கள் குடிக்கிறது நம்ம உடம்புல நச்சு கழிவுகள் சேராது. சிறுநீர் இல்லை அப்படின்னா மலம் வழியாக வந்து அது வெளியேறிடுங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா தலைவலி, வாந்தி, மயக்கம் இந்த மாதிரி பிரச்சனைகளும் கூட இந்த ஒரு டம்ளர் ஏலக்காய் தண்ணியை குடிக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. ஆஸ்துமா பிரச்சனை உள்ளவங்களும் இதை தாராளமாக குடிக்கலாம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஆண்மை குறைபாட்டை சரி செய்யக்கூடியது ஏலக்காய். நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி குடிச்சிங்க அப்படின்னா ஆண்மை குறைபாடு பிரச்சனை சரியாகும். தாது பலத்தை பெருக்கும், விந்தணுக்குடைய உற்பத்தியும் தரமும் மேம்படும், தாம்பத்திய உறவுல ஆர்வத்தை ஏற்படுத்தும். சர்க்கரை நோயாளிகள் கண்டிப்பாக அந்த ஏலக்காய் தண்ணியை குடிக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. ரத்தத்தில் உள்ள சர்க்கரையோட அளவை வந்து கண்ட்ரோல் பண்ணும். இதில் இரும்பு சத்து இருக்குது. இது ரத்த உற்பத்தியை வந்து பெருக்கும். காலையில் வெறும் வயிற்றுலையும் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் குடிச்சிங்க அப்படின்னா ரொம்ப நல்ல ரிசல்ட் கொடுக்குங்க. ஏலக்காயை தண்ணியில் கொதிக்க வச்சு, அப்படி இல்லைன்னா ஊற வச்சு நீங்கள் குடிச்சு பாருங்கள். அந்த தண்ணியை குடிச்சு பாருங்கள், ரொம்ப நல்ல ரிசல்ட் கொடுக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.